வணக்கம். அரசியல் A to Z. மாவட்டங்கள் திருவள்ளுவர், கிருஷ்ணகிரி,யார் முதலிடம்? வன்னியரா பறையரா? 18வது சட்டமன்ற தேர்தல் 2026 நெருங்கிவிட்டது. கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. எந்த வேலை செய்தாலும் சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் மிக துல்லியமாக வேகமாக வேலையை செய்து முடிக்க வேண்டும். சரியான சமயத்தில் முடிக்க வேண்டும். இன்றைய சமயத்தில் அரசியல் அடிப்படை அறிதல் இல்லாமல் சமூகம் ஆட்சிக்கு வருகிறார்கள். சுவாபிமானம் இல்லாமல் சுய லாபம் மட்டும் நோக்கமாக கொண்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. காவல்துறை காவாலித்துறையாகவும், அரசியல்வாதி அழிவுத்துறையாகவும், நீதித்துறை நெடுநாள் துறையாகவும், நிலையில்லாத துறையாகவும் மாறிவிட்டது. கழிவுகள் எடுப்பவர் முதல் நாட்டின் தலைமை பொறுப்பு வரை எல்லாம் தரமிழந்து விட்டது. விண்ணையும் மண்ணையும் விலை பேசும் வியாபாரிகள் கூட்டம் சுய லாப நோக்கில் இயங்குகிறது. வங்கிகள் எல்லாம் வழிபறி செய்ய துவங்கிவிட்டார்கள். தொழிற்துறையை அழித்து விட்டனர்கள். சமூகத்தை பற்றி சிந்திப்பவர்களை தரம் தாழ்த்தப்படுகிறது. பொருளாதாரத்தை அழிக்கப்படுகிறது. பொய் வழக்கு போடப்படுகிறது. சமூகத்திற்காக உயிரை தியாகம் செய்ய வேண்டியுள்ளது. உண்மை கசப்பாக தான் இருக்கும். தன் பெருமை, பொய் பெருமை, ஏழை பணக்காரனாக காமித்துக் கொள்வது, ஒருவரை புகழ்ந்து பேசுவது, ஒருவரை இகழ்ந்து பேசுவது சராசரி இயல்பாகிவிட்டது. எண்ணமும் செயலும் சுத்தமில்லாமல் போய்விட்டது. என்ன, இந்த உலகம் மிக விரைவில் அழிவை நோக்கி போய்கொண்டு இருப்பது உறுதியாகிறது. இந்தியா முழுவதும் 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசம், கிட்டத்தட்ட 95% பகுதிகளை நேரடியாக ஆய்வு செய்துள்ளேன். கடந்த 20 வருடங்களாக மிக வேகமாக சட்டம், நியாயம், மனிதநேயம், நீதி, நேர்மை, சட்ட ஒழுங்கு குட்டுச்சுவராகிவிட்டது. நமது ஒவ்வொரு காணொளியிலும் சமூக சிந்தனையுடன் பொது நலன் விரும்பி உருவாக்குகிறோம். வழிகளை கடந்து வந்தவன் தான் நல்ல வழிகாட்ட முடியும். நாம் எந்த சமூகத்திற்கும் தவறான வழிகாட்ட இதயத்தில் இடமில்லை. இன்று இந்த உலகில் மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றி வைக்க முடியாத அளவு தரம் கெட்டுவிட்டது. பொருளாதாரத்தை சுரண்டிவிட்டார்கள். மாநகராட்சி என்ற பெயரில் வாழ்வாதாரத்தை அழித்து வயிற்றில் மண் போடுகிறார்கள். மானங்கெட்ட இனவேலை செய்கிறார்கள். ஒவ்வொரு நிலையிலும் திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், ஏமாற்று பேர்வழிகள் விதவிதமாக உருவாகி வருகிறார்கள். உலக மக்கள் கடந்த 15 வருடங்களாக ஏழ்மை மக்களாக பெருகி வருகிறது. பட்டினி கொடுமையால் இறப்பவர்கள் எண்ணிக்கை கூடி வருகிறது.
மன்னிக்கவும், ஏதோ என்னை அறியாமல் என் வலியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மனசுமை கொஞ்சம் குறைவு ஏற்படுவது போல் உணர்வு வருகிறது. விஷயத்துக்கு போகலாம். மாவட்டம் 1 திருவள்ளுவர். திருவள்ளுவர் 10 சட்டமன்ற தொகுதிகள் கொண்டவை. 1 கும்மிடிப்பூண்டி, 2 பொன்னேரி SC, 3 Tiruttani, 4 Thiruvalluvar, 5 Poonamallee SC, 6 Avadi, 7 Maduravoyal, 8 Ambattur, 9 Madhavaram, 10 Thiruvottiyur போன்ற 10 சட்டமன்ற தொகுதிகள் கொண்டுள்ளன. மாவட்டம் 2 கிருஷ்ணகிரி 6 சட்டமன்ற தொகுதிகள் கொண்டுள்ளன. அவைகள் 1 ஊத்தங்கரை SC, 2 Bargur, 3 Krishnagiri, 4 Veppanahalli, 5 Hosur, 6 Thali போன்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் கொண்டுள்ளன. இந்த 2 மாவட்டங்களிலும் முக்கிய 5 பெரிய ஜாதிகள். திருவள்ளுவர் மாவட்டம் 1 பறையர், 2 வன்னியர், 3 முதலியார், 4 இஸ்லாமியர், 5 நாடார் போன்ற 5 சமூகங்கள் முன்னிலையில் உள்ளார்கள். 2 கிருஷ்ணகிரி மாவட்டம் 1 வன்னியர், 2 ஒக்காலிகர், 3 ஆதிதிராவிடர்கள், 4 நாயுடு, 5 வெள்ளாளர்கள் போன்ற 5 ஜாதி மக்கள் முன்னிலையில் உள்ளார்கள். திருவள்ளுவர் மாவட்டத்தில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் ஜாதிகள் பற்றி பார்க்கலாம். அவர்கள் வாக்கு சதவீதங்களை பற்றி பார்க்கலாம். 1 கும்மிடிப்பூண்டி, பறையர் 37%, வன்னியர் 33%, நாயுடு 7%. 2 பொன்னேரி, பறையர் 48%, வன்னியர் 33%, மீனவர் 12%. 3 திருத்தணி, முதலியார் 36%, ஆதி திராவிடர் 23%, நாயுடு 9%. 4 திருவள்ளுவர், பறையர் 29%, வன்னியர் 24%, முதலியார் 15%. 5 பூந்தமல்லி, வன்னியர் 27%, பறையர் 27%, இஸ்லாமியர் 18%. ஆவடி, பறையர் 33%, இஸ்லாமியர் 20%, வன்னியர் 16%. மதுரவாயல், வன்னியர் 31%, பறையர் 31%, நாடார் 5%. அம்பத்தூர், பறையர் 37%, வன்னியர் 34%, கிறிஸ்துவர் 7%. மாதாவரம், பறையர் 44%, வன்னியர் 41%, மீனவர் 6%. திருவெற்றியூர், மீனவர் 25%, ஆதிதிராவிடர் 20%, வன்னியர் 15%. மாவட்டம் 2 கிருஷ்ணகிரி. ஊத்தங்கரை SC, Vanniyar 29%, Adi Dravidar 20%, Naidu 18%. 2 Bargur, Vanniyar 26%, Vellalar 15%, Naidu 14%.
3. கிருஷ்ணகிரி வன்னியர் 35%, வேளாளர் 20%, ஆதி திராவிடர் 10%. 4. வெப்பனஹள்ளி வன்னியர் 37%, ஒக்காலிகர் 27%, ரெட்டியார் 14%. 5. ஒசூர் ஒக்காலிகர் 27%, ரெட்டியார் 19%, ஆதி திராவிடர் 15%. 6. தளி ஒக்காலிகர் 25%, நாயுடு 21%, ரெட்டியார் 13% மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள அரசியல் A to Z காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.